ஓம் சாந்தி. உண்மையே பேசுக, அதையும் அன்புடன் செய்க. ஓம் சாந்தி. உலகத்துல பழமொழி சொல்வாங்க, உண்மையின் படகு ஆடும் அசையும், ஆனால் மூழ்காது. அதனால நாம் ஒவ்வொருவரும் உண்மையானவர்களாக இருக்கணும், உண்மையை தான் பேசணும், உண்மையான காரியங்களை தான் செய்யணும். ஏன்னா உண்மைக்கு தான் வெற்றி கிடைக்கும். பொய்யான விஷயத்துக்கு வெற்றி கிடைக்கிற மாதிரி ஜெயிக்கிற மாதிரி தான் தோணும் இருக்கும். ஆனால் கடைசியில வெற்றி, சக்சஸ் உண்மைக்கு தான் நிச்சயமாக கிடைக்கும். இது எட்டர்னல் ட்ரூத். ஆனால் உண்மையாக நம்ம இருக்கிறப்ப நிச்சயமாக அநேக சோதனைகள், தடங்கல்கள் நமக்கு முன்னால் வரலாம். இருந்தாலும் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தெரியும், காட் is truth, இறைவன் உண்மையானவர். அப்போ அவருடைய குழந்தையாகிய நாம் கூட உண்மையானவர்களாக தான் இருக்க வேண்டும். இப்போ உண்மையான விஷயங்களை தான் நம்ம பேசணும் அப்படின்னு சொல்கிறப்ப பாருங்க, இந்த பொய்யான விஷயங்கள் காதில் கேட்கறதுக்கு சுவையாக ரொம்ப இனிமையானதாக தோன்றும். ஆனால் உண்மையான விஷயங்கள் சொல்கிறப்ப நிறைய தடவை நமக்கு கசப்பானதாக ஃபீல் ஆகுது, அதை ஏற்றுக்கிறது கஷ்டமாக தோணுது. இருந்தாலும் நம்ம மெச்சூர்டாக இருந்து அந்த உண்மையை கசப்பாக இருந்தாலும் அதை ஜீர்ணிச்சு மனதில் ஏற்றுக்க தான் செய்யணும். சப்போஸ் நான் யாருக்காவது உண்மையான விஷயங்களை சொல்லணும் அப்படின்னா அப்போ இடம், பொருள், ஏவல், மக்கள் எல்லாத்தையும் பார்த்து புரிஞ்சு நம்ம உண்மையை சொல்லணும். இங்கிலீஷில் சொல்லுவாங்க, do right thing at right place in right method at right time அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உண்மையே தான் சொல்கிறோம், அதுக்காக எப்போ வேணால் என்ன வேணால் அப்படியே சொல்லிடலாம் அப்படி கிடையாது. உண்மையே பேசினா கூட இடம், நேர், பொருள், ஏவல் எல்லாத்தையும் பார்த்து நம்ம பேசணும். உதாரணத்துக்கு யாராவது ஒருத்தர் ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், அப்போ எல்லாருக்கும் நடுவில் போயிட்டு நீ இந்த தப்பு பண்ணிட்ட, இதை செஞ்சுட்ட அப்படின்னு நான் டைரெக்டாக போய் சொன்னேன்னா எவ்வளோ உங்களுக்குள்ள ஹர்ட் ஆகும். இதே பெட்டர் நான் அந்த நேரத்தில் அமைதியாக இருந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு சூழ்நிலை பார்த்து அந்த நபரை நான் அழைத்து, பாரு உன்கிட்ட இந்த மாதிரி இந்த ஒரு மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த தவறை சொல்லி உண்மை என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நான் சொன்னேன் அப்படின்னா அது கொஞ்சம் அக்செப்டபுளாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு என்ன தோணும், என்னுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டை இவங்க மதிச்சாங்க, அக்செப்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தோணும். அதே ஆங்கிளில் ஒருத்தர்கிட்ட நம்ம உண்மையை சொல்கிறதுக்கு முன்னால் அவங்களுடைய மனநிலை அதை ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம சொல்லணும். இல்லைன்னா அவங்களுடைய மனசை வந்து அந்த அளவுக்கு ஒரு ஸ்டேஜு கொண்டு வர வச்சுட்டு நம்ம சொன்னோம் அப்படின்னா அது ரொம்ப அக்செப்டபுளாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒருத்தங்க கிட்ட ஒரு வீக்னஸ் இருக்குது அப்படின்னா, உங்ககிட்ட இந்த வீக்னஸ் இருக்குன்னு டைரெக்டாக சொன்னோன்னா ஹர்ட் தான் ஆவாங்க. அதுக்கு பதிலாக பெட்டர் அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றியெல்லாம் நம்ம சொல்லிட்டு அதுக்கப்புறமா இந்த ஒரு வீக்னஸ் இருக்குது, ஆனால் உண்மையில் இதை வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உண்மையான விஷயத்தை, அவங்களுடைய பலவீனத்தை உண்மையாக நம்ம சுப பாவனையோடு உண்மையான அன்போடு அவங்கக்கிட்ட நம்ம காட்டினோம், நம்ம அவங்கக்கிட்ட தெரிவித்தோம் அப்படின்னா 99% நிச்சயமாக அவங்க அதை மனதார ஏற்றுப்பாங்க, மாறிடுவாங்க. அதனால் உண்மை நம்ம பேசணும், ஆனால் எந்த உணர்வோடு பேசணும். நான் தான் ரைட்டு, நான் தான் உண்மையாக இருக்கேன், நீ தப்பு அப்படின்னு நினச்சிட்டு நான் பேசினேன்னா அந்த இடத்துல அந்த உண்மை கூட வேலை பண்ணாது. அது கூட வந்து தப்பாக போயிடும், அது கூட பொய்யானதாக மாறி போயிடும். அதனால் அதை சொல்லக்கூடிய மெத்தட் அந்த உண்மையான அன்போட, சுப பாவனையோட, நல்ல ஒரு உண்மையான நல்ல விருப்பங்களோட மற்றவர்கள்கிட்ட அந்த உண்மையை நம்ம சொல்கிறப்ப நிச்சயமாக அவங்களும் அதை ஏற்றுப்பாங்க. நம்ம லைஃப்பில் முன்னேறுவோம். ஓம் சாந்தி.